நடுநாட்டில் தோன்றிய அரசியல் சார்பற்ற இயக்கம், கிராமப்புறங்களில் உள்ள விவசாயிகளின் குறைகளை கண்டறிந்து அவற்றை அரசாங்கத்தின் பார்வைக்கு எடுத்துச் செல்லும் இயக்கம். எடுத்துச் செல்வதோடு நிறுத்திவிடாமல் எடுத்துச் சென்ற குறைகளை இடைவிடாமல் முடித்து காட்டும் இயக்கம். விழுப்புரம் மாவட்டத்தின் வேளாண் மற்றும் கல்வியை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே உருவாக்கப்பட்ட இயக்கம். அந்த இயக்கம்தான் விவசாயிகள் முன்னேற்ற சங்கம். தனது 14வது ஆலோசனை கூட்டத்தை விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தலைமை அலுவலகத்தில் 19-9-2025 அன்று 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளோடு மிக சிறப்பாக நடத்தியது. வடக்கு மாவட்ட இளைஞர் அணி செயலாளராக பொறுப்பேற்கும் அருகாவூர் கே. சுரேஷ்குமார் வரவேற்புடன், வல்லம் ஒன்றிய செயலாளர் கல்லாங்குப்பம் KG Nagendran, வல்லம் ஒன்றிய துணை செயலாளர் நீர்பெருத்தகரம் ஏ. பார்த்திபன், தலைமை நிலை அலுவலக பொறுப்பாளர் அவியூர் எம். செந்தில்குமார் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் காரியமங்கலம் எம். சம்பத் அவர்கள் உரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் திரு RR Sakthivel தலைமையில் நிர்வாகிகளுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டது. இதன் அடிப்படையில் மாவட்ட செயலாளராக இருந்த சேப்பேட்டை திரு VP Suresh அவர்களுக்கு மாநில துணை செயலாளராகவும், மாநில அமைப்பு செயலாளராக இருந்த ஆலகிராமம் பி. முருகன் அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பாக வடக்கு மாவட்ட செயலாளராகவும், காங்கையனூர் ஆர். முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கு தெற்கு மாவட்ட செயலாளராகவும் அறிவிக்கப்பட்டது. மாநில போராட்டக்குழு தலைவர் கொங்கரப்பட்டு ஜே. ஜானகிராமன், மாநில செய்தி தொடர்பாளர் கீழ்மாம்பட்டு எஸ். கோவிந்தன், தலைமை நிலை அலுவலக பொறுப்பாளர் அவியூர் எம். செந்தில்குமார், மாவட்ட துணை செயலாளர் மேல்சேவூர் திரு கே. கோபாலகிருஷ்ணன், விழுப்புரம் வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் காரியமங்கலம் எம். சம்பத், வல்லம் ஒன்றிய தலைவர் பள்ளிக்குளம் சந்திரசேகர், வல்லம் ஒன்றிய செயலாளர் கல்லங்குப்பம் KG Nagendran ஆகியோர்களுக்கு தங்கள் வகித்து வந்த பதவிகளிலே நீடிக்கின்றனர். காங்கையனூர் எஸ். வீரராகன் அவர்களுக்கு மாவட்ட கரும்பு அணி செயலாளராகவும், புத்தகரம் நா. பழனி அவர்களுக்கு வடக்கு மாவட்ட அமைப்பு செயலாளராகவும், வேட்டைக்காரன் குடிசை எம். சதீஷ் அவர்களுக்கு வல்லம் ஒன்றிய இளைஞர் அணி செயலாளராகவும், ஏதாநெல்லி எஸ். பெரியசாமி அவர்களுக்கு வல்லம் ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளராகவும், காங்கையனூர் ஏ. சக்திவேல் அவர்களுக்கு காணை ஒன்றிய செயலாளராகவும் பொறுப்புகள் வழங்கப்பட்டது. செஞ்சி ஒன்றிய செயலாளர் ஐயப்பன், செஞ்சி ஒன்றிய கரும்பணி செயலாளர் திருமலை, காணைய ஒன்றியம் தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் காங்கேயனூர் ஏ. ஜெயச்சந்திரன், கல்லாங்குப்பம் ஆர். குமாரசாமி, பள்ளிக்குளம் கிளை இளைஞர் அணி செயலாளர் ஆர். சிவக்குமார், வேட்டைக்காரன் குடிசை கிளை செயலாளர் நாகமணி, வேட்டைக்காரன் குடிசை கிளை தலைவர் காளி, அருகாவூர் கிளை செயலாளர் நரசிம்மன், மணப்பாக்கம் கிளை செயலாளர் R. Ezhumalai, N. Devaraj, Sivanandal M. Selvamani, Pallikulam K. Thangamani, V. Muthukrishnan, G. Munusamy, Indirasankuppam G. Bhaktavatsalam, Adasal P. Siva, Arugavur Ra. Neelakandan, P. Suresh, Kattanjimedu R. Nehru, P. Ezhumalai, V. Sridhar, P. Hariharan, Melsevur R. Balu, R. Ezhumalai, Kangayanur Ma. Senthilkumaran, K. Sengalvarayan, Alagramam R. Suresh ஆகியோர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டது. பொறுப்புகளை பெற்ற ஒவ்வொரு நிர்வாகிகளும் தான் பெற்றிருந்த இந்த பொறுப்பிற்கு ஏற்றவாறு சங்கத்தின் கொள்கைகளுக்கு நேர்மையாகவும் உறுதுணையாகவும் இருந்து கிராமங்களில் உள்ள விவசாயிகளின் முன்னேற்றத்திற்கு பாடுபடுவோம் என்று உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் திரு RR Sakthivel அவர்கள் பேசுகையில், பொறுப்புகள் பெற்றிருக்கும் ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், நமது சங்கத்தின் கொள்கைகளும் செயல்களும் கண்டு அண்டை மாநிலங்களில் உள்ள விவசாயிகள் பாராட்டுகளை தெரிவித்ததோடு இல்லாமல் தாங்கள் இடத்திலும் இதுபோன்ற மாற்றங்கள் நிகழ அழைப்பு விடுத்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். நமது இயக்கம் ஒருபோதும் விவசாயிகளின் நேரத்தை வீணடிக்காது என்றும், மாறாக இனி வரும் காலங்களில் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு ஏற்ற வகையில் அனைத்து பயிற்சிகளும் கொடுக்கப்படும் என்றும், இதற்கு நமது நிர்வாகிகள் தங்கள் கிராமங்களில் உள்ள விவசாயிகளின் வாட்ஸ்அப் மூலம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று தெரிவித்தார். முடிவில் வல்லம் ஒன்றிய தலைவர் பள்ளிக்குளம் எஸ். சந்திரசேகர் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். இவர்களுடன் விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில செய்தியாளர் கீழ் மாம்பட்டு எஸ். கோவிந்தன்.